அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் 6 படை வீடுகளில் முதல் படை வீடாக திகழ்வது இந்த கோவிலில் மதுரை தென்மேற்கில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பரங்குன்றம் என்னும் ஊரில் உள்ளது. இங்குதான் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதாக புராணங்களில் கூறப்படுகிறது. இக்கோவிலில் முருகன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் கருவறை ஒரு குகை கோயிலாகுங்க. கருவறையில் 5 குகைகள் மலையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ளனங்க. சுப்பிரமணிய சுவாமி சந்நிதி, துர்கா தேவி சந்நிதி, கற்பக விநாயகர் சந்நிதி, சத்தியகிரீஸ்வரர் சன்னதி, பவள கனிவாய் பெருமாள் சந்நிதி ஆகிய 5 சன்னதிகள் இங்கு உள்ளனங்க. சத்தியகிரீஸ்வரர் சன்னதி வாயிலுள்ள துவார பாலகர்களின் உருவங்களில் காணப்படும் ஆடை மடிப்பு கலையம்சங்களும் இதர சிற்ப அம்சங்களும் பிரமிக்க வைப்பதாக உள்ளனங்க. 5 சன்னதிகளை தவிர திருப்பரங்குன்ற கோவிலின் அன்னபூரணி குகை கோயிலும் ஜேஷ்டா தேவிக்கான குகை கோயிலும் உள்ளனங்க. அர்த்த மண்டபத்தில் சத்தியகிரீஸ்வரர் சன்னதியை அடுத்துள்ள மலைப்பாறையிலும் பவள கனிவாய் பெருமாள் சந்நிதியை அடுத்துள்ள பாறையிலும் திருமாலின் அவதாரங்களை குறிக்கும் புடைப்புச் சிற்பங்களும் உள்ளனங்க. கோவிலின் நுழைவாயில் உள்ள 10 பெரிய கற்தூண்கள் நாயக்கர் கால சிற்பக்கலை திறன்களை காட்டும். முருகன் தெய்வானை திருமண கோலம் போன்ற கற்தூண்கள் அமைந்துள்ளனங்க. கோவிலின் கோபுரம் 46 மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தின் அடிப்பகுதி சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. இதன் சிகர பகுதிகளில் சிற்பங்கள் காணப்படுகின்றனங்க. சுப்பிரமணிய சாமி கோவிலுக்கு வடக்கில் சுவாமி சந்நிதி தெருவில் பழமையான சொக்கநாதர் கோவில் உள்ளதுங்க. திருப்பரங்குன்றத்தின் உச்சியில் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளதுங்க. திருப்பரங்குன்றத்தின் தென்பகுதியில் தென்பரங்குன்றம் உமையாண்டார் குகை கோவில் உள்ளதுங்க. மலையின் வடமேற்கு பகுதியில் சமணர் கற்படுக்கைகள் உள்ள ஒரு குகை கோயில் உள்ளதுங்க. கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் என்னும் பிரணவ பரம்பொருளே என்னும் பொருளுடைய மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தன் தாயாரிடம் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திர உபதேசம் செய்தபோது முருகப்பெருமானும் அந்த உபதேசத்தை கேட்டார். புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறையாகாது, அது பாவம் என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் பிரம்மதேவருக்கு உபதேசித்த போதிலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரேயானாலும் உலக நீதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்துவிட்டபடியால் இக்குற்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்தில் வந்து தவம் செய்தாருங்க.
இந்த நிலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து தவத்தை பாராட்டினார்கள். சிவபெருமான் பார்வதி தேவி இங்கு பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றார்கள். இவர்கள் காட்சியளித்த திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. எனவே திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் முதலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுதல் நல்லது என்பது ஐதீகமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருகக் கடவுளையும் வழிபடுகின்றவர்கள் இஷ்ட சித்திகளையும் பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முருகப்பெருமான் அவதாரம் செய்ததன் நோக்கமே சூரபத்மனையும் அவன் சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பாற்றுவதே ஆகுங்க. அவ்வாறே முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலாகவும் சேவலுமாக்கி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டருளினார். இதனால் மகிழ்ச்சியடைந்த தேவர்கள் துயர்களை பெற்றார்கள். அதனால் முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினார். இதன்படி முருகன் தெய்வானை திருமணம் இந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. திருமண விழாவில் பிரம்மா விவாக காரியங்கள் நிகழ்த்த, சூரிய சந்திரர்கள் ரத்தன தீபங்கள் தாங்கி நிற்க, பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் எய்தி நிற்க, இந்திரன் தெய்வானையை தாரை வார்த்து கொடுக்க முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதாக திருப்பரங்குன்ற புராணங்கள் கூறுகின்றன. பரம்பொருளான சிவபெருமான் குன்றம் என்னும் மலை வடிவமாக காட்சியளிக்கும் இடம் திருப்பரங்குன்றம். பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் என்றால் குன்று, அதாவது சிறுமலையாகும். திரு என்பது அதன் சிறப்பை உணர்த்தும் அடைமொழியாக சேர்த்து திருப்பரங்குன்றம் என ஆயிற்று. குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால் சிவபெருமானை குன்றின் உருவில் காட்சியளிப்பதாக அனைவராலும் வணங்கப்பட்டு வருகிறது. இம்மலையின் உயரம் சுமார் 190 மீட்டர் ஆகும். இம்மலையை நித்தம் வலம் வந்தா வழிபட்டால் தொழுவாரின் வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும் திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் பாடியுள்ளார். முருகப்பெருமானின் அறுபடை வீட்டு கோவில்களில் இக்கோவில் அளவில் பெரியதாகும். அறுபடை வீடுகள் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானின் 6 கோவில்களில் முதன்மையான மத வழிபாட்டு தலங்களில் ஒன்றாக திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் உள்ளது. இக்கோவில் பாறைகளை வெட்டிய மலையில் இருந்து செதுக்கப்பட்டு அதன் ஒட்டுமொத்த காந்த சக்தியை அதிகரிக்கிறது. திருப்பரங்குன்றம் கோவில் 8ஆம் நூற்றாண்டில் பாண்டியர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாகும். பாறையில் செதுக்கப்பட்டுள்ள இந்த கோவில்களில் சிவன், விஷ்ணு, துர்க்கை, விநாயகர் மற்றும் பிற முக்கிய இந்து தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இக்கோவில் ஒரு சிறப்புக்கு பெயர் பெற்றது.
இந்த கோவிலில் சிவன் மற்றும் விஷ்ணுவின் சிலைகள் ஒன்றுக்கொன்று எதிர்கொள்ளும். இது ஒரு கோவிலின் தனித்துவமான அம்சமாகும். இந்த கோவிலில் இருந்து சூரியனும் சந்திரனும் ஒன்றாக தரிசிக்க முடியும். இது பக்தர்களின் முக்கிய ஈர்ப்பாகும். சுப்பிரமணியா என்ற பெயரால் அழைக்கப்படும் முருகப்பெருமானின் 6 முக்கிய சன்னதிகள் இக்கோவிலில் உள்ளது. புராணங்களின்படி இந்த இடத்தில் முருகப்பெருமான் இந்திரனின் மகளான தேவசேனையை தேவியை மணந்தார். இதனால் தான் இந்த கோவில் திருமணத்திற்கு மிகவும் உகந்த தலமாக கருதப்படுகிறது. இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் மகிழ்ச்சியாக மற்றும் வெற்றிகரமாக திருமண வாழ்க்கைக்கு முருகப்பெருமானின் அருள் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. பாறையில் செதுக்கப்பட்டுள்ள இக்கோவிலானது பாண்டியர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இக்கோவிலின் பெரிய மண்டபங்கள் நாயக்கர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகும். இக்கோவிலின் முதன்மையான கடவுள் பரங்கிநாதர் ஆவார். சிவபெருமானின் திருநாமங்களில் ஒன்றான பார்வதி தேவியை ஆவுடை நாயகியாக கொண்டவர். கருவறைக்கு வெளியே பக்தர்கள் பல்வேறு நடன வடிவங்களில் சிவபெருமானின் சிற்பங்களை காணலாம். சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவின் சிலைகளுடன் ஒரு தனித்துவமான தலமாகுங்க இது. இந்த முருகன் கோவிலில் மற்றொரு சிறப்பு அம்சம் நந்தி, மயில் மற்றும் அவரது வாகனமான எலி ஆகியவற்றின் அற்புதமான சிலையாகும். இது கொடிமரத்தின் முன்புறம் அமைந்துள்ளது. மகிஷாசுர மர்தினி, கற்பக விநாயகர், அந்தராபர்ணர் மற்றும் உக்கிரர் ஆகியோரின் சிற்பங்களும் காணப்படுகின்றன. இக்கோவிலில் தனித்துவமான கலை மண்டபங்களும் உள்ளன. ஆஸ்தான மண்டபம் பல்வேறு நேர்த்தியாக செதுக்கப்பட்ட தூண்களை கொண்ட மிகவும் கவர்ச்சிகரமான பகுதிகளில் ஒன்றாகும். கம்பத்தடி மண்டபம், மகா மண்டபம் மற்றும் அர்த்த மண்டபம் போன்ற மற்ற மண்டபங்களும் கவனிக்கத்தக்கவையாகும். ஐப்பசி மாத கந்தசஷ்டி விழா, தை மாத தெப்பத் திருவிழா, பங்குனி மாத பெருவிழா என 3 உற்சவ காலங்களிலும் இங்கு சூர சம்ஹார பெருவிழா நடைபெறுவது வழக்கம். மேலும் இத்தல முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல் என 4 வாகனங்கள் அமைந்திருப்பது சிறப்பாகும். முருகன் அசுரர்களை எதிர்த்து 3 இடங்களில் போர் புரிந்தார். கடலில் போர் புரிந்த தலம் திருச்செந்தூர், நிலத்தில் போர் புரிந்த தலம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூர். இதை மாயை அடங்கிய இடம் திருச்செந்தூர், கன்மம் அடங்கிய இடம் திருப்பரங்குன்றம், ஆணவம் அடங்கிய இடம் திருப்போரூர் என்பார்கள். பெரும்பாலும் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலேயே அருள் பாலிப்பார். ஆனால் இங்கு அவர் அமர்ந்த கோலத்தில், அதுவும் தெய்வானையை மணம் முடித்த திருமண கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இவருக்கு அருகிலேயே நாரதர், இந்திரன், பிரம்மன் நின்ற கோலத்தில் வீணையின்றி சரஸ்வதி, சாவித்ரி ஆகியோரும் அருள் பாலிக்கின்றனர். சூரிய சந்திரர்களும் கந்தர்வர்களும் திருமண கோலத்தை தரிசிக்கும் விதமாக மேலே இருந்து காண்பதைப் போல அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக பெருமாள் சன்னதிக்கு முன்பாக கருடாழ்வார் சன்னதி அமைவது வழக்கம். ஆனால் இத்தலத்தில் பெருமாளுக்கு எதிராக சிவபெருமான் இருப்பதால் அங்கு கருடாழ்வார் சன்னதி அமையவில்லை. மாறாக சண்முகர் மண்டபத்தில் உள்ள கார்த்திகேயனுக்கு அருகில் வடக்கு நோக்கி அருள்கிறார் கருடாழ்வார். இங்கு வெள்ளை மயில்களை காண முடியும். தேவர்கள் முருகனின் திருத்தலத்தில் உறைய வேண்டி வெள்ளை மயில்களாக மாறி இங்கு உலாவுவதாக ஐதீகமாகும். சிவபெருமானும் முருகப்பெருமானும் காட்சி கொடுத்த தலம் இது. முருகனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் ஆதி சொக்கநாதராக சுப்பிரமணியர் ஆலயத்துக்கு எதிரே கோயில் கொண்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் வருகிறவர்கள் முதலில் ஆதி சொக்கநாதரை வழிபட்ட பின்புதான் முருகனை வழிபட வேண்டும் என்பது ஐதீகமாகும். இங்கு நடைபெறும் பங்குனி திருக்கல்யாண உற்சவத்திற்கு சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மையும் எழுந்தருள்வது வழக்கமாகும். திருப்பரங்குன்றம் வந்து முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்கள் வாழ்வில் நல்ல திருப்பம் வரும் என்பது நம்பிக்கையாகும். துன்பங்கள் நீங்கும் திருமண கோலத்தில் அருளும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமண வரம் விரைவில் கைகூடும் என்பது நம்பிக்கையாகும். நக்கீரருக்கு வேல் அனுப்பி அருளிய நிகழ்வினை அடிப்படையாக கொண்டு இங்கு வேல் எடுத்தல் என்னும் வைபவம் நடைபெறும். மாலையில் மலையிலிருந்து பல்லாக்கில் புறப்படும் வேல் அடிவாரத்தில் எழுந்தருளியுள்ள சுப்பிரமணியர் சன்னதியை வந்தடையும். பின்னர் இரவில் பூ பல்லாக்கில் புறப்பாடாகி மூலவர் சன்னதிக்கு கொண்டு செல்லப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.